இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் ஹீரோன்னு நினைக்கிறது உங்கள் மனசில் நீங்கள் உருவாக்கின கதை. அதுக்கும் யதார்த்தத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நீங்கள் உங்கள் சொந்த கதையை எழுதலை. நீங்கள் வாழ்க்கை வாழ முயற்சி செய்கிறீங்க. வாழ்க்கை வாழணும்னா எப்படி இருக்கோ அப்படி தான் வாழ முடியும். ஏன்னா இந்த பிரபஞ்சத்தில் உங்கள் பங்கு ரொம்ப சின்னது. உங்களுக்கு நடக்கிற பெரும்பாலான விஷயங்கள் எல்லாமே வேற ஏதோ ஒன்று செய்கிறது தான். அப்படின்னா படைப்பு அதோட வேலையை செஞ்சிருச்சா? அந்த வாக்கியத்தில் பாதி சரிதான். அதில் எந்த முரண்பாடும் இல்லை. நீங்கள் உங்கள் வேலையை செஞ்சிட்டீங்களா? இல்லை அப்படின்னா அடுத்த பாதியும் சரிதான். அதே நேரத்தில் நான் உபாசனால இருங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா இந்த பிரபஞ்சத்தில் உங்கள் பங்கு ரொம்ப சின்னது. உங்களுக்கு நடக்கிற பெரும்பாலான விஷயங்கள் எல்லாமே வேற ஏதோ ஒன்று செய்கிறது தான். நீங்கள் பூமியை சுத்த வச்சுருக்கீங்களா? இல்லை. பூமி சுத்தாமல் இருந்தால் உங்களால் வாழ முடியுமா? முடியுமா? இல்லை. நீங்கள் வளிமண்டலத்தை நிர்வகிக்கிறீங்களா? இல்லை. நீங்கள் அதை கெடுக்கிறீங்க, ஆனால் நிர்வகிக்கல இல்லையா? உங்கள் இதயத்தை துடிக்க வைக்கிறீங்களா? இல்லை. நீங்களா மூச்சு விடுறீங்களா? வாழ்க்கைக்கு முக்கியமான எல்லாமே தானாக நடந்துக்கிட்டே இருக்கு இல்லையா? வாழ்க்கையை அள்ளி கொடுக்கறத ஏற்றுக்கிற நிலையில் இருக்கிறதும் வாழ்க்கையை முழுமையாக புரிஞ்சுக்கிறதும் மட்டும்தான் உங்கள் வேலை. நீங்கள் ஆனந்தமாக இருக்க விரும்புனா, சந்தோஷமாக இருக்க விரும்புனா, உங்களுக்காக ஏதாவது நல்லது செஞ்சுக்க விரும்புனா, இல்லை உங்களை சுற்றி இருக்கிற பத்து பேருக்கு நல்லது செய்ய விரும்புனா, நாங்கள் உங்கள் வாழ்வாதாரத்தை கவனிச்சுக்கிறோம். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் இதுதான். யாருக்குன்னு கேட்குறீங்களா? இந்த படைத்தலுக்கு மட்டும்தான். இந்த படைத்தல் தலைவணங்குற அளவுக்கு பெரிய விஷயம் இல்லையா? இந்த படைத்தல் தலைவணங்குற அளவுக்கு பெரிய விஷயமா இல்லையா? வெறும் படைத்தலுக்கு மட்டும்தானே. அதுக்கும் மேலே உங்களுக்கு வேற ஏதாவது வேணுமா? படைத்தலே தலைவணங்கிறதுக்கு தகுதி இல்லாததான்னு கேட்குறேன். இந்த மலை தலைவணங்கிறதுக்கு தகுதி இல்லாததா? எனக்கு ஒரு மரமும் எறும்பும் கூட தலைவணங்குற அளவுக்கு பெருசாக தெரியுது. ஏன்னா இதில் ஒன்றை கூட நம்மால் முழுசாக புரிஞ்சுக்க முடியாது. உங்கள் புத்திசாலித்தனம் முழுசையும் வச்சு இந்த மரத்தில் இருக்கிற ஒரு இலையை கூட உங்களால் புரிஞ்சுக்க முடியாது. ஒரே ஒரு இலை அப்படின்னா எல்லாத்துலேயும் இருக்கிற இந்த பெரிய புத்திசாலித்தனத்தை பாருங்கள்.
உங்களால் எதையுமே புரிஞ்சுக்க முடியாதப்போ என்ன செய்கிறது? இதைத்தான் நான் சொன்னேன். உபாசனால இருங்க. ஏன்னா இந்த பிரபஞ்சத்தில் உங்கள் பங்கு ரொம்ப சின்னது. நாளைக்கு காலையில் நீங்கள் ஆவியாக மறைஞ்சு போனாலும் பிரச்சனை இல்லை. நீங்கள் உங்கள் குப்பையை இங்கே விட்டுட்டு போனால் மட்டும்தான் பிரச்சனை. ஆனால் நீங்கள் சும்மா ஆவியாக மறைஞ்சா யாருக்குமே எந்த பிரச்சனையும் இல்லை, இல்லையா? ஆமாவா இல்லையா? அப்படி பார்த்தா உங்கள் சொந்த வாழ்க்கையிலே உங்கள் பங்கு ரொம்ப சின்னது, ரொம்ப ரொம்ப சின்னது. எல்லாமே உங்களுக்கு தானாகவே செய்யப்படுது, எல்லாமே. அப்போது நீங்கள் எப்படி ஹீரோவாக இருக்க முடியும்? உங்களுக்கு சின்ன ரோல் தானே இருக்குது. நீங்கள் உங்களை ஹீரோன்னு நினச்சா அது பெரிய தப்பு இல்லையா? இதை தான் நான் சொல்கிறேன். நான் பெரிய ஆன்மீக சாதனா செய்கிறத பற்றி சொல்லலை. ஆனால் நீங்கள் நிஜத்தோடு வாழ்ந்தாலே அதுவே சாதனா தான். வேற என்ன? நீங்கள் உருவாக்கிக்கிட்டு இருக்கிற பொய்களை நிறுத்துறது தான் சாதனா. உண்மையை தேடுறது, உண்மையை தெரிஞ்சுக்கிறதுன்னா எங்கேயோ போய் தேடுறதுன்னு அர்த்தம் இல்லை. அது மலைக்கு பின்னால் ஒளிஞ்சு இருக்குல்ல, அது இந்த பக்கம்தான் இருக்குது, அப்படி தானே? இப்போது பூமியோட இந்த பகுதி இருட்டாக இருக்குன்னு நீங்கள் அடுத்த பக்கத்தில் போய் தேடுவீங்களா? இல்லை, அது இங்கே தான் இருக்குது. உண்மை இதுதான். எது இருக்கோ அதுதான் உண்மை. நீங்கள் கற்பனை பண்ணிக்கிட்டது எல்லாம் பொய், அவ்வளோதானே. இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் ஹீரோன்னு நினைக்கிறது உங்கள் மனசில் நீங்கள் உருவாக்கின கதை. அதுக்கும் யதார்த்தத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா இந்த பிரபஞ்சத்தில் உங்களோட பங்கு ரொம்ப சின்னது தான் புரியும். பிரபஞ்சத்தை உருவாக்குறதுல மட்டுமில்லை, உங்கள் சொந்த வாழ்க்கையிலேயே மூச்சு விடுறது, இதயம் துடிக்கிறது மாதிரி சின்ன விஷயங்களுக்கு கூட உங்கள் கையில் விட்டால் ஒரு நிமிஷத்தில் எல்லாம் குழப்பமாயிடும். ஆமாவா இல்லையா? நான் புதுசாக ஒன்றும் சொல்லலை. இது ஒரு போதனையும் இல்லை. உங்கள் வாழ்க்கையோட யதார்த்தத்தை ஞாபகப்படுத்துகிறேன். அதுதான் உண்மையாக வாழ்கிறதுன்றதோட அர்த்தம். நீங்கள் எதையும் கற்பனை பண்ணாமல் இருக்கணும். நீங்கள் உங்கள் சொந்த கதையை எழுதலை. நீங்கள் வாழ்க்கை வாழ முயற்சி செய்கிறீங்க. வாழ்க்கை வாழணும்னா எப்படி இருக்கோ அப்படி தான் வாழ முடியும். கதை எழுதுனா நீங்களாக ஏதோ ஒன்று நினச்சி எழுத முடியும் இல்லையா? அப்படி கற்பனை கதை எழுதுனா உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி எழுதிக்கலாம். வாழ்க்கை வாழணும்னா எப்படி இருக்கோ அப்படி தான் வாழ முடியும். வேறு வழியே இல்லை. இது ஒரு போதனைன்னு நினைக்காதீங்க. வாழ்க்கை அப்படித்தான் இருக்குது. சும்மா வாழுங்க, எந்த கதையும் கற்பனை பண்ணாதீங்க. நீங்கள் உண்மையில்லாத ஒரு கதையை கற்பனை பண்ணி அதை உண்மைன்னு நம்புனா உங்கள் கதை முடிகிறப்போ நீங்கள் நஷ்டத்தில் இருப்பீங்க. ஏன்னா அங்கே ஒன்றுமே இல்லை. நீங்கள் உண்மையோடு போனால் நீங்கள் உயிரோடு இருந்தாலும் இல்லைன்னாலும் அது தொடர்ந்து இருக்கும். நீங்கள் அதில் இருக்கிறது தான் ரொம்ப பாதுகாப்பானதும் சிறந்த வழியும் கூட. அதுதான் நீங்கள் வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய ஒரே வழி. இல்லைன்னா நீங்கள் உங்கள் சொந்த கதைகளோட ஏமாற்றத்தை மட்டும்தான் அனுபவிப்பீங்க, வேறு எதையும் அனுபவிக்க மாட்டீங்க.